வணக்கம் சார், Ranipet low budget குட்டி Saravanan பேசுறேன் பாருங்க. அப்பா வெளியே போயிருக்காரு, அதெல்லாம் சொல்லிட்டு நான் போறேன் நான் போறேன் பாருங்க வீடியோ. அட்டகாசமா ஷிஃப்ட் பாருங்க, ப்ளூபெரி ஷிஃப்ட்டுங்க. அங்க ரெண்டு பேரும் அங்கிள் வந்தாங்க. இவர் அண்ணா, அவர் அங்கிள். தங்கமான மனசு, கஸ்டமர் தங்கமான பேசி கம்மி ரேட்ல வாங்கி அண்ணனுக்கு தங்கமான மனசு. அவர் பேசும்போது அப்படியே இனிமையாகுது காதுக்கு. அவர் எங்கேருந்து வந்தாரு, அவர் பேர் என்ன, அவர் ஊர் என்ன சொல்லிட்டு எல்லாமே சொல்றா. இப்போ அண்ணனோட கருத்து எனக்கு கேளுங்க.
என் பேர் நாகரத்தினம். நான் வந்து ஆக்கூர், செய்யார் பக்கத்தில் இருக்கிறேன், ஆக்கூரில் இருக்கிறேன். வண்டி கம்மி ரேட்டில் கிடச்சிது, நல்லா இருந்தது வண்டி. அதுக்கோசரம் நல்லா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் நாங்கள் வண்டி எடுத்துக்கினோம். நீங்கள் பேசுகிறது.
இல்லை அங்கிள் தான் ஹைலைட் பேசுறாரு பாருங்க இப்போ.
வண்டி எடுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக தேடின்னு இருந்தோம். ரெண்டு ரெண்டரை வருஷமாக இந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கிறோம் நாங்கள். அதனால் வண்டி தேடினோம். ரெண்டு மூணு வாட்டி வந்தோம் இந்த இங்கே இந்த இடத்துக்கு. ஆனால் வண்டி கிடைக்கல நான் கே தேடுற மாதிரி. இப்போது வண்டி அதே வண்டி நம்ம தேடுற மாதிரி வண்டி கிடச்சிது. அதனால் வண்டி பிடிச்சிருந்தது. அண்ணன் வந்து நல்ல நல்ல முறையில் அண்ணன் எடுத்து கொடுத்தாரு. வண்டி நல்லா இருக்குது. ரொம்ப பேர் வந்து எடுக்கணும். ரொம்ப பேர் வந்து அண்ணன் வாழ்த்து வாழ்த்தலுக்கோசமே எடுக்கணும். அண்ணன் வாழ்த்துறாரு நல்லா. அந்த மனசுக்கு வாழ்த்துற மனசுக்கு வந்து நல்ல முறையில் வண்டியும் அதே மாதிரி நல்ல முறையில் எடுத்து தராரு. எந்த குறையும் கிடையாது. வண்டியும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எடுத்து விடுறாரு. இப்போ நான் வந்து எடுத்த பிறகு ஆறு வண்டி போச்சுன்னு சொன்னார் அண்ணன். நீ கைராசியான ஆளுன்னு சொல்கிறாரு. அதோடைய இறைவனுடைய அருள் தான். மேலும் மேலும் வளர இறைவனுடைய வேண்டுதலையும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்கிறேன். அண்ணன் எப்போதும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி அங்கிள். உங்க பேச்சு தான் அங்கிள் எப்பவுமே. இந்த அண்ணன் வந்து அண்ணா எல்லாரும் வரலாமாண்ணா ஆஃபீஸ்க்கு?
ஆ எல்லாரும் வரலாம், வரலாம்.
எல்லாரும் வந்து கம்பல்சரி நம்ம காரை.
ஏ எல்லாரும் வரலாம், எதுவும் இல்லை. யார் வந்தாலும் உங்கள் வண்டி இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. எல்லா வண்டியும் இருக்குது. வந்து நல்ல வண்டியாக பார்த்து எடுத்து நீங்களே பார்த்து நல்லா இதை ஓட்டி கீட்டி பார்த்து எடுத்துக்கலாம் வண்டியை. எந்த குறையும் இல்லை.
அரேஞ்ச் பண்ணி வண்டி எடுத்துறாரு.
வண்டி நீங்கள் என்ன வண்டி கேட்டாலும் அந்த வண்டி ரெடி பண்ணியும் தராங்க. அதே அரேஞ்ச் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ பேசி பட்ஜெட்டை கம்மி பண்ணி பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்றும் இதெல்லாம் ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை.
இந்த நம்ம அண்ணன் அண்ணா சொல்லிட்டாங்க கம்பல்சரி நீங்களும் வந்து எடுத்துங்க கம்மி ரேட்டில். இன்னும் மீண்டும் மீண்டும் இன்னும் நிறைய வண்டி எடுக்கணும். இன்னும் ஹையஸ்ட் வண்டி முப்பது லட்சம் நாற்பது லட்சத்தில் வண்டி எடுக்கணும். ஓகே அங்கிள். அங்கிள் இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அட்டகாசமாக போகிறாங்க பாருங்க, சூப்பராக போகிறாங்க பாருங்க. மாசா போகுது பாருங்க ஷிஃப்ட்டு. நீங்களும் வாங்க, இன்னும் கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் எதுன்னு போவீங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் சார், Ranipet low budget குட்டி சரவண பஸ் பாருங்க. அட்டகாசமா தெள்ளம் தெளிவா ரெட்ஸ் வந்து வந்தது பாருங்க. இன்னும் அது வீடியோ கூட போடல, நல்லா நச்சு நறுக்குன்னு பாருங்க. நெய்வேலியிலேருந்து கஸ்டமர் வந்தாங்க. ரெண்டு பேரும் த தங்கமான கஸ்டமர், நல்லா அன்பா பேசுனாங்க கஸ்டமர் கிட்ட. சூப்பரா நச்சுன்னு கம்மி ரேட்ல எடுத்துன்னு போயிட்டாங்க. நீங்களும் அவங்க இன்னும் கம்மி கம்மி ரேட்ல எடுத்துன்னு போவீங்க. அங்கிள் சொல்றது மட்டும் கேளுங்க, க- கருத்து கணிப்பு.
வந்தோம், Saravanan பார்த்தோம், வண்டி நல்லா இருந்தது, பிடிச்சிருந்தது, எடுத்துக்கிட்டோம்.
இல்லை, அங்கிளோட ஹைலைட்டு தான். எந்த ஊர்லேருந்து வரீங்க சொல்லுங்க?
நெய்வேலிலேருந்து வரோம்.
தெய்வலேருந்து வரீங்க. உங்கள் பேர் அங்கிள்?
சக்திவேல்.
சக்திவேல். நல்ல வண்டி எப்படி அங்கிள் இருக்கு?
ஆ, வண்டி நல்லாயிருக்கு.
எல்லாரும் வரலாம் அங்கிள்?
ஆ, எல்லாம்.
எல்லாரும் வரலாம். நம்ம அங்கிளே சொல்றாரு எல்லாரும் வரலாம் சொல்லிட்டு. நீங்களும் வாங்க, இன்னும் கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் இந்த மாதிரி நிறைய வண்டி எடுத்துன்னு போவீங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
எதுண்ணா ஓகேண்ணா. ஆ, நெய்வேலி நெய்வேலி பார்த்தீங்கன்னா ஊர்ண்ணா நெய்வேலிவா? சரி, சூப்பராக போகிற வண்டி சார். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவா காலைல ஷாப் வீடியோ போட்டேன். அண்ணன் எடுத்தோட ஒன்பதாவது வண்டி ஒரே நாளில் கொடுத்துட்டு பாருங்க. காலையிலேருந்து போய் நேக்குது வண்டி. ஏன்னா நான் கோயிலுக்கு போகிறதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் கடை கடனை எடுத்து போகிறேன். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, விழா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இருக்குது. வந்து எடுத்துன்னு போங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறதுனால வண்டி அருமையாச்சு. இந்த கஸ்டமர் பார்த்தா ரெண்டே கால் ரூபா சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு லிஸ்ட்டு செம்மையாக இருக்குது வண்டி. அண்ணன் எத்த ஸ்டார்ட்டுன்னு ஒன்று இருபது கேட்டார். அப்போ ஒன்று முப்பது கேட்டார். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி வித்து பாருங்க. யாருமே தரமா ரேட்டு வித்து பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்லி பாருங்க. ரொம்ப தங்கமான குணம். பாருங்க அண்ணன் எங்கேருந்து வர சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நாங்கள் டால்மியாபுரத்துலேருந்து வரோங்க. அண்ணன் வந்து இன்றைக்கி காலையில் பார்த்தேன், ரன்னிங்லேயும் பார்த்தேன். நேற்று ஒரு வண்டி பார்த்தேன், ரெண்டாயிரத்தி பதினாலு போயிடுச்சு. நேற்று ஃபோன் பண்ணி கேட்டேன், போயிடுச்சுன்னாரு. சரி இன்றைக்கி இருக்கிறத வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். வந்து பார்த்தேன், ஃபோர்டு வண்டி கொஞ்சம் தெளிவாக இருந்தது. சரி அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணன் ஒன்று எண்பது சொன்னாங்க. அப்புறம் நேரடியாக பார்ட்டிகிட்ட பேச வச்சாங்க. அப்புறம் நான் வந்து ஒன்று முப்பது கேட்டேன். அப்புறம் கடைசியாக வந்து ஒன்று நாற்பது முடிஞ்சது. திருப்தியாக இருக்குது. அண்ணன் நம்பி வாங்க, வண்டி நல்லா அண்ணன் முடிச்சு கொடுப்பாருங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. ஆனால் என்ன திருச்சி பக்கத்தில் என்ன ஊர் சொன்னீங்கன்னா?
டால்மியாபுரம்.
திருச்சி பக்கத்தில் டால்மியாபுரமா. இது ஹைலைட் எதாவது தெரியுங்களா? அண்ணன் தான் தங்கமான குணம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாமா மாமனார் மாமனார் செம்ம கெத்து உண்மையிலே. இந்த சொந்த டிராவல்ஸ், அதாவது வண்டி வந்து டிராவல்ஸ் ஓட்டுறாரு. அந்த வண்டி புத்த பக்குவம் தெரியுது, இந்த வண்டியில் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் பார்த்து எடுத்தாரு. அண்ணன் எங்க இருந்தா சொல்ல பாருங்க. சொன்னா எங்க தர சொன்னானா கெத்தா பேசுனா.
என்ன என்ன
என்ன ஊர்ல இருந்து சொன்னா?
நான் டால்மியாலேருந்து வந்திருக்கேன், திருச்சி.
திருச்சியாண்ணா? எது மணி கிளம்புனீங்க?
நான் காலையில் நாலு மணிக்கு கிளம்புனேன்.
வண்டி எப்படின்னா இருக்குது?
வண்டி நல்லாயிருக்கு. ம் ஆ வரலாம், எல்லாம் வாங்கலாம், நல்லா பார்த்து வாங்க.
எல்லாரும் வரலாமாண்ணா? கண்டிப்பா வரலாம்.
சரவணா சாரை நம்பலாம்.
ஆனா அங்க டான் டான் பேசுறாரு. இங்க தை வீடுல பேச தைங்க போல இருக்குது. தைக்குண்ணா பாப்பாங்களா?
எல்லாம் பார்ப்பாங்க.
எல்லாரும் பாப்பாங்களா?
இருந்தாலும் எங்கே எங்கே போனார்? ஏன்னா டாக்ஸி வச்சுருந்தாலும் எல்லாருமே திருச்சி ஃபுல்லாக எனக்கு தெரியும்.
பார்க்கட்டும் ஒண்ணு என்ன இது பார்க்கட்டுண்ணா? பக்கத்துல பணக்கால தாண்ட வாடுது. உன்னை பார்க்க யாரும் பார்க்க போறாங்க?
எங்கே அங்கே எங்கே போனேன் அப்படிம்பாங்க.
உன்ன
அங்கேயே இதெல்லாம் விட்டுட்டு அங்கே போனோம்பாங்க.
அத்தை ஒண்ணா எல்லாரும் பா நீ இப்போ அமெரிக்கா போற, அமெரிக்கா போனால் எவ்வளோ துட்டு செலவாகும்?
நாங்கள்
அதே பார்த்தீங்கன்னாக்கா என்ன வேற எங்கே முடியும்? ஆஸ்திரேலியா போகுதா? ஈரான், குவைத் வரைக்கும் போகுது. எல்லாம் பார்க்க போகிறேன் வீடியோ. பார்க்கட்டுண்ணா உண்ணா உன் முகத்தை பார்க்கட்டுமே. அந்த முகத்தை அப்படி திருப்பி காட்டு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். கிட்ட வேணாம் போட்டு.
அண்ணா திருச்சி திருச்சி பக்கத்துல ஒரு சொன்னீங்கன்னா திருச்சி டால்மியா டால்மியா சரி சரிண்ணா. திருச்சி டால்மியா போது பாருங்க. செம்மையா வண்டியா வெரி குட், வேற லெவல்ண்ணா. சார் சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக கெட்ஸு பாருங்க. நேற்று நான் வீடியோ போடல. அண்ணன் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் பக்கத்தில் என்ன ஊர்னா காரைக்குடியில் வந்திருக்காரு பாருங்க.
காரைக்குடி.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பாருங்க. எஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் இன்சூரன்ஸ் எல்லா கரண்ட் இருக்குது வண்டி. கஸ்டமர் ஒன்னாயிரம் ரூபாய் சொன்னாங்க, அப்புறம் ஒன்னே கால் சொன்னாங்க. அண்ணன் எத்த ஒன்று அறுபது ரூபாய் கேட்டார், எழுபது ரூபாய் கேட்டார். வெறும் எண்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்தோம் பாருங்க. யாருமே தர மாதிரி ரேட்டுக்கு செம்மையாக வண்டியை கொடுத்தோம் பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தங்கமான குணம். வந்தாங்க, பேசி எடுத்துட்டாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்துமே வந்து சொல்ல போகிறேன். சொல்ல எங்கேருந்து தர சொல்லலாம்
சிவகங்கையிலேருந்து வந்தேன். அந்த Saravanan மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுத்தாப்புல, ரொம்ப விலை கம்மியாக எடுத்து கொடுத்தாப்புல. எல்லோரும் வாங்க, லோ பட்ஜெட் சரவணன்ட்ட கார் எடுங்க.
சொல்ல. ஆனால் இதில் ஒரு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. ஒரு சீட்டு பண்ணில் சீட்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் லாஸ் ஆனது. இருந்தாலும் மன தைரியத்தோடு வந்து நம்ம பணம் இது வரனால சம்பாரித்து சேர்த்துலான்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு இந்த காரை எடுத்துறாரு. நான் சொல்கிறத விட அது எப்படி லாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு இவரு சொல்கிறத கேளுங்க. ஆனால் சொல்லுங்கண்ணா, தப்புங்க சொல்லுங்க.
அதாவது இந்த கம்பெனியில் காசு போடுறேன் அது போடுறேன்னு சொல்லிட்டு எல்லோரும் வருவாங்க. இந்த மாதிரி யாரும் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பதினஞ்சாயிரம் கொடுக்குறேன் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. யாரும் நம்பாதீங்க. ஏன்னா எல்லாமே சீட்டிங்காக இருக்குது. நான் நான் ஐம்பது லட்ச ரூபா இழந்திருக்கேன். அதே மாதிரி நிறையா பேர் இழந்திருக்காங்க. அதனால் தயவுசெய்து யாரும் அடுத்த ஆள் நம்பாதீங்க. ஆமாம்,
அண்ணன் வந்து கண் கலங்கி ஐம்பது லட்ச ரூபா இழந்துட்டு வெளிநாட்டில் வெளிநாட்டில் வச்சுருந்தானே வெளிநாட்டில் வேலை செஞ்ச பணம் அப்படியே போயிடுச்சு பாருங்க.
நான் வெளிநாட்டில்.
அதனால் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒரு ரூபாயை கஷ்டப்படுறது நம்ம வந்து எப்படி சொல்கிறது இல்லை, நம்ம கரெக்டாக மரத்துலேருந்து உரின்னு வரல, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்குது கரெக்டாக பண்ணிங்க. நன்றி, வணக்கம் சார். அப்படி போட்டு கடையில் பாருங்கள், ஜனம் பாருங்கள், செம ஜனம் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வண்டியை வந்து எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. மொத்த வண்டி போயிடுச்சு பாருங்க, காலியாக பாருங்க இடம். எல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த வண்டி தான் போகுது பாருங்கள். சிவகங்கை எடுத்து காரைக்குடி போய் பாருங்க, பறக்கிற வண்டியை பாருங்க. நம்ம ஆளுங்க நிறைய பேர் வந்துருக்காங்க. எல்லாம் மொத்தம் எல்லாம் இன்றைக்கி வேறு நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இடமே காலி ஆயிடுச்சு பாருங்க. சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக ஆல்டோ பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சேலம், ஈரோடுலாம் பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி மூணே முக்கால் ரூபா மூணாயிரம் ரூபா விற்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ஒரே ஓனரு. அருமையான ஆல்டோ பாருங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எடுத்து கொடுத்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் கம்மியாக எடுத்து கொடுத்துரும் பாருங்க.
ஐம்பத்தெட்டாயிரம்.
இவர் தான் பாய் சாரு. கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சி பக்கத்தில் ஊர்னா சங்கராபுரம் பாய் சார் இவர்.
சங்கராபுரம்.
வண்டி இவர் தான், வண்டி இவர் தான் குத்தாரு. ரொம்ப கஷ்டத்துல இருந்து குத்துட்டாரு பாருங்க.
இப்போ பாருங்க, மழை வேற ஜோன்னு பெய்யுது. கிட்டத்தட்ட பத்து வண்டி பதினோரு வண்டி, இவர் பதினோரு வண்டி நீங்க ஒரே நாள் எடுத்துட்டா பாருங்க. எல்லா வீடியோ போடுறேன் பாருங்க. அண்ணன் எங்க இருந்து சொல்லு சொல்லு, எங்க தர சொல்லலாம்.
ஆ வணக்கண்ணா, நான் வந்து சங்கராபுரத்துலேருந்து வரேன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம். உங்களுக்கு ரெண்டு வருஷமாக நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டுருக்கோண்ணா.
ஓகே ஓகே.
உங்கள் சப்ஸ்கிரைபர் தான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம். எங்களுக்கு வண்டி உங்கள்கிட்ட ஒன்று எடுக்கணும்னு சொல்லி தான் வந்தோம். உங்களை நம்பி வந்து ஒரு வண்டி எடுத்தோம். நல்லா பண்ணி கொடுத்தீங்க.
எப்படி வண்டி ஓட்டி பார்த்து நல்லா தானா?
வண்டி ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குண்ணா.
சூப்பரா தானா?
ஆ கஸ்டமர் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் நம்மளுக்கு மெயின்.
கஸ்டமர் நல்லா பேசினாரா?
கஸ்டமர் நம்மளுக்கு இப்போ தான் அறிமுகம். உங்களை ரெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம்ல, அதனால் உங்களுக்காக தான் வந்தோம்.
ரைட் ரைட் ரைட்டு.
வண்டி எடுத்துட்டோம். உங்களை நம்பி தான் எடுத்தோம் வண்டி. சரிண்ணா, ஓகே, thank you.
இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் உதவிக்கு வந்தவர், வண்டி ஓனர் இவர் தான். எங்க தர சொன்னா இவர் தான் ஓனர், வண்டி ஓனர்.
வண்டி வண்டி நாங்களும் பார்த்தோம். வண்டி நல்லா இருக்குது. Saravanan சொன்னபடி செஞ்சு கொடுத்தாரு. பரவாயில்ல, வண்டி நல்லா இருக்குது.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படின்னா வண்டியா நம்ம எல்லாம் வரலாமாண்ணா?
கேட்டால் ஆ வண்டி ஓட்டி பார்த்துக்கு நல்லா இருக்குங்க. எல்லாம் வரலாம், யார் வேணால் வாங்க, இங்கே வந்து கேளுங்க, குறைச்சி கொடுப்பாரு.
இந்த இருக்கிறதுலே அழகு நேரம் அங்கே அண்ணன் மட்டும் தான் அழகா.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, எல்லோரும் நல்லா தான்.
சரி, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இவர் தான் வண்டி ஓனர் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லோ பட்ஜெட் அண்ணனை தேடி வாங்க. உருகிறதுல நல்ல ரேட்டு விட்டு கொடுக்குறாரு, நல்லபடியா பண்ணி கொடுக்குறாரு. வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும், ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும்.
பாருங்க, சங்கராபுரம் பாலப்பட்டு, ஒரு நிமிஷம். சங்கராபுரத்து பாலப்பட்டு போது பாருங்க. ஓகே ஓகேண்ணா. சங்கராபுரம் சங்கராபுரத்து பாலப்பட்டு போது பாருங்க. சூப்பராக வண்டி நச்சுன்னு.